Subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிறது கூடுவாஞ்சேரியோட பெருமாட்டுநல்லூர்ல ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக வந்திருக்கேன். ரெடி டு ஆக்குபைல இருக்கு. கிட்டத்தட்ட ஒன் மந்த்ல நம்ம டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ற கேப்ல ப்ராப்பர்ட்டி நமக்கு டெலிவர் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க பீதாம்பரம் கன்ஸ்ட்ரக்ஷன். கிட்டத்தட்ட முப்பது வருஷமா சேம் இண்டஸ்ட்ரியில பில்டிங்ஸ் கமர்ஷியலாவும் ரெசிடென்ஷியலாவும் கட்டின எக்ஸ்பீரியன்ஸோட பெருமாட்டுநல்லூர்ல இந்த ப்ராஜெக்டை பண்ணிருக்காங்க. நிறைய யூனிட்ஸ் கிடையாது, ஒரே கிரவுண்ட்ல ஆறே ஆறு வீடு, ஒரு ஃப்ளோர்ல ரெண்டே ரெண்டு வீடு, எல்லாமே கிட்டத்தட்ட இண்டிவிஜுவல் கான்செப்ட்ல. வாங்க வீடு எந்த இடத்துல இருக்கு, என்ன பட்ஜெட்ல தராங்க, எது வரைக்கும் லோன் பண்ணி தராங்கன்ற டீடைல்டா பார்க்கலாம். டியர் ஆடியன்ஸ், இப்போ நான் வந்தது எங்க அப்படின்னா எஸ்ஆர்எம் இன்டர்நேஷனல் ஸ்கூல், அது பக்கத்துல இருக்கிற வேலம்மாளோட கேம்பஸ், அதுக்கு முன்னாடியே இருக்கிற கவர்மெண்ட் எய்டட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இந்த மூணு ஸ்கூல்ல இருந்தும் இந்த சைட்டை ஜஸ்ட் ஒரு five hundred to one and half கிலோமீட்டர்ஸ்குள்ள reach பண்ணிருக்கு. இந்த லொக்காலிட்டில இருந்து ஸ்கூல்ஸ்க்கு வந்து டைரக்டா பிக்கப் டிராப்ஸ் இருக்கிற லொகேஷன் தான். இன்கேஸ் நம்ம பசங்க கிட்ட சைக்கிள் ஃபெசிலிட்டி இருந்தா டேரக்டா போயிட்டு வர முடியும், வாக் பண்ணி கூட போயிட்டு வர்ற லொகேஷன். பெருமாட்டுநல்லூர் ரோட்ல இருக்கிற ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து ஒரு த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்ல அரைவா இருக்கிறது தான் இந்த லொக்காலிட்டியை பார்க்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இது வந்து சிக்ஸ் யூனிட்ஸோட பீதாம்பரம் கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களோட ப்ராஜெக்டை பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளோருக்கு ரெண்டே ரெண்டு வீடு தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். One on north facing, one on south facing அப்படின்ட்டு ரெண்டு ஃபேசிங்ல டிசைன் பண்ணி தந்திருக்காங்க. பீதாம்பரம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதுக்கு முன்னாடி தேர்ட்டி இயர்ஸ் சேம் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல கமர்ஷியலா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் ரெசிடென்ஷியலா சில கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பண்ணி ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸோட தான் இந்த ப்ராஜெக்டை கை வச்சிருக்காங்க. மெயின் டோர் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட்ல ஃப்ரேம் பண்ணி அதோட சேர்த்து டீ குட்லயே வந்துட்டு டோரும் கொடுத்துருக்காங்க அப்படின்றது என்னால பார்க்க முடிஞ்சது.
இதோட டிராயிங் தான் நான் உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. அதனால உங்களால அதோட ஃப்ளோர் பிளானோட டீடைலிங் டைரக்டாவே பார்க்க முடியும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்றதுனால நம்ம இப்ப வாங்கிட்டு நம்ம டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற கேப்ல போர்ஷன் கம்ப்ளீட் ஆயிரும்ன்றது உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிடும். உள்ள நீட்டாவே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணிருக்காங்க. ஹைட் ரோட் லெவல்ல இருந்து ஒரு two and half feet to three feet லெவல்ல ஹைட் ரைஸ் பண்ணி தான் இந்த பில்டிங் பண்ணிருக்காங்க. ஃபவுண்டேஷன் அப்படின்னு பாக்குறப்ப செவன் ஃபீட் லெவல்ல கீழே வந்து ஃபவுண்டேஷன் தந்திருக்காங்க. ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் அட்வைஸ் படி ப்ராப்பரா ஸ்ட்ரக்சரல் வந்து பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. Nine hundred ninety square feet, thousand thirty five square ஃபீட்னு ரெண்டுமே டூ பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட பெருசாவே பண்ணிருக்காங்க இந்த வீடு. ஸோ இந்த வீட்டோட பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி செவன் லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. That two நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காரு. டேரக்டா வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஸ்டில்ட்ல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கார் பார்க்கிங் தந்திருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து டிசைன் பண்ண வீடா வந்து இதை பண்ணி தராங்க. இந்த வீட்டுக்கு உள்ள அப்படின்னு பாக்குறப்ப கீழே ஸ்டில்ட்ல சம்ப் வந்து ஒரு டுவெல் தௌசண்ட் லிட்டர்ஸ்ல ஒரு சம்பு கிரியேட் பண்ணி மேல வாட்டர் டேங்க்கும் சிவில்லையே பண்ணி தரதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஜாப்ஸ் வந்து eighty to eighty five percent முடிஞ்ச ஸ்டேஜ்ல தான் நான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கேன். டைரக்டா வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்க. இதுல பேங்க் லோன்ஸ் அப்படின்னு பாக்குறப்ப மேஜர் பேங்க்ஸோட லோன்ஸ்க்கான பாசிபிலிட்டியும் இருக்கு. ஃப்ரண்ட் சைட் பால்கனி போர்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்றதுனால டைரக்டா வந்து பார்த்துட்டு கூட நீங்க புக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். யார் இந்த ப்ராஜெக்டை டீல் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த பில்டரோட ஸ்ட்ரெயிட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன்றதுனால அவங்களே கூப்பிட்டு நீங்க பேச முடியும். Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.